புறப்பொருள் வெண்பாமாலையில் வஞ்சி படலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வஞ்சி அப்படின்னு சொன்னால் வஞ்சித்தல் அப்படின்னு ஒரு பொருள் வரும். சரியா? இன்னொரு பொருள் என்ன வரும் அப்படின்னா, இதில் தான் வந்து மகட்பா காஞ்சி உள்ள ஆடாகும். சரிங்களா? மகட்பா காஞ்சினா எதில் வரும்? இந்த மண்ணாசை காரணமான வேட்கை போல தான் மகட்பா காஞ்சிங்கிற ஒரு புதிய திருமண முறையே இருக்கும். தன்னை மதியாத வேந்தனை அடித்து வீழ்த்திட்டு என்ன பண்ணுவான்? நாட்டையெல்லாம் கைப்பற்றி நாட்டையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சூழலே இதுக்குள்ளே நடக்கும். ஏன்னா வந்து வெற்றியை பொறுத்தளவு, வெற்றி கரந்தையை பொறுத்தளவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஆணிரைகளை மீட்கணும், ஆணிரைகளை கவரணும்னு அந்த குரூப் போகும். அந்த நேரத்தில் சில பாதிப்புகள் வரும், அட்டாக் பண்ணுவாங்க, திருப்பி ரிட்டர்ன் வந்தால் கூட வேலை முடிஞ்சிடும். பட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஈவிரக்கம் இல்லாத அளவுக்கு அழிப்பாங்க. அழித்தொழித்தல் அப்படிங்கிற ஒரு நிலைங்கிறது வஞ்சியில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கான்செப்ட் தான், வட்கார் மேல் செல்வது வஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதிலே வந்து தொல்காப்பியத்தில் எப்படி வரும்னா, தன்னை மதியாத வேந்தனை அஞ்சுகிற அளவிற்கு அடல் குறித்தென்றே அப்படின்னு சொல்லி இதில் வரும். வெஞ்சிதானே முல்லை எது புறனே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லும். முல்லை, சரிங்களா? முல்லைக்கு புறனாக அமைந்தது எது? வஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். புறப்பொருள் வெண்பாமாலையில் வட்கார் மேல் செல்வது வஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. தம்மை மதியாத வேந்தனின் மண்ணை கவர வேண்டும் என்கிற நோக்கில் அஞ்சுகிற அளவிற்கு போய் போர் புரிகிற முறைதான் வஞ்சி போர் அல்லது வஞ்சி ப இதில் வஞ்சி படலம்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வழக்கமாக உள்ளதுதான் வஞ்சி அரவம். அரவம்னாலே ஆர்ப்பரித்து செல்கிற ஒரு விஷயம்தான், நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். குடைநிலை வந்து ஒரு பெரிய வேந்தனா இருப்பான், ஒரு மாமன்னன் கூட இருப்பான். சரிங்களா? ஒரு மாமன்னன் என்ன பண்ணுவான், போய் இன்னொரு மன்னன் இருப்பான், அவன் வந்து என்ன பண்ணுவான், தன்னை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கருதுவான். அப்போ கருதாத பட்சத்தில் என்ன ஆகும், அப்போ வந்து அவனுடைய குடைநிலை, அவனுடைய வெண்கொற்ற குடை இருக்குல்ல, அப்ப அந்த வெண்கொற்ற குடையினுடைய சிறப்பு என்ன, இந்த குடையை வந்து புறவீடு, அந்த மன்னர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த குடையை என்ன பண்ணுவாங்க, புறவீடு விடுதல், வெளியில் கொண்டு வருதல் அப்படிங்கிற ஒரு மரபை உருவாக்குவாங்க. என்ன காரணம்னா, அவனுடைய வலிமை எவ்வளவு பெரியது, குடை வெண்கொற்ற குடை வைத்திருந்தவன் ஒரு பெரும் மாமன்னனா இருப்பான். அவனுடைய குடை வெண்கொற்ற குடையினுடைய சிறப்பை வெளிப்படுத்தும் நோக்கில் குடை குடை நிலைன்னு சொன்னா குடையை புறவீடு விடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வாழ்நிலை. இந்த வாழ்நிலை ஏன் இங்க காட்டப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் பல பேரை அடிச்சு வீழ்த்திருப்பான், அழித்தொழித்திருப்பான். ஸோ அந்த சூழலை அவனுடைய வாழ்நிலையும் புறவீடு விடுதல். சரிங்களா? இது ரெண்டு நிலையும் இதில் நடக்கும். சரிங்களா? அதுல வஞ்சி அரவம் ஆர்ப்பரித்து போற சூழல், மன்னனுடைய வலிமையை காட்டும் பொருட்டு குடையை புறவீடு விடுதல். அடுத்தது வாழ்வினுடைய சிறப்பை வெளிப்படுத்தும் நோக்கில் வாழ்வினையும் என்ன பண்ணுவாங்க, புறவீடு விடுதல் அப்படிங்கிற ஒரு நிலை நடக்கும். அடுத்தது கொற்றவையை எண்ணி மகிழ்தல். சரிங்களா? கொற்றவையுடைய கருணை போற்றல். கொற்றவைங்கிறவ கொஞ்சம் இரக்க குணம், கொற்றம் அப்படின்னு சொன்னாலே இங்க கோபம் அப்படிங்கிற ஒரு பொருள் வரும். ஸோ கொற்றவை அப்படின்னா கொற்றவை தெய்வம் நமக்கு நல்லா தெரியும். பட் இங்க வந்து கொற்றவையுடைய கருணையை போற்றுதல். இவ்வளவு காலத்துக்கு அவனை நம்ம அழிக்காம இருக்கிறோம் பாத்தியா, அதுக்கு காரணம் யாரு? கொற்றவையுடைய கருணை நிலை தான். இல்லைன்னா அவன் வந்து ஈவிரக்கம் இல்லாம இப்படி வந்து இன்னைக்கு வந்து நம்மளை எதிர்த்து நிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துல அந்த கொற்றவை நிலைன்னா கொற்றவையை வணங்குதல்.
கொற்றவை வணங்கி கொற்றை கொற்றவையினுடைய கருணையை போற்றி புகழ்தல். இந்த கருணை அப்படிங்கிறத தாண்டி கொற்றவையை போற்றுதல், இதுதான் அடிப்படை செய்தியா இருக்கும் கொற்றவை நிலை. கொற்ற வஞ்சி அப்படின்னு சொன்னா வலிமை தான். வஞ்சினாலே இங்க என்ன போரு? வலிமை குறித்த போர்னு சொல்லுவாங்க. இதை எப்படி தும்பையை வலிமை குறித்த போர்னு சொல்றோமோ அது மாதிரி தன்னை மதியாத வேந்தனை அஞ்சுகிற அளவிற்கு தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்துகிற ஒரு போர் முறை, அதுதான் கொற்ற வஞ்சி. அப்ப இங்க என்ன சொல்லுவான்? வாள் வலிமையை போற்றுதல்னு சொல்றான். வாள் அப்படிங்கிறத விட தன்னுடைய படை வலிமை, தன்னுடைய ஒட்டுமொத்த அனுபவத்தையும் என்ன பண்ணுவான்? கொற்ற வஞ்சி. கொற்றம் அப்படின்னாலே போர் முறையில அந்த கோபம்னு சொல்றோம். ஸோ தன்னுடைய கொற்றத்தை முழுமையாக, தன்னுடைய வலிமையை அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா அந்த தலைவன் அப்படின்னு சொல்லி அவருடைய புகழை போற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அந்த வலிமையை போற்றுதல் கொற்ற வஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். கொற்ற வல்லை, வல்லை வல்லையாட்டு அப்படின்னு நம்ம சொல்றது மாதிரி கொற்றம் அப்படின்னா வஞ்சி அரசுடைய புகழை பாடி, வஞ்சி அரசன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த மன்னன் எப்படிப்பட்ட மாமன்னன் தெரியுமா அப்படின்னு அவனுடைய புகழை பாடி, பகைவர் இப்படியெல்லாம் ஈவிரக்கம் இல்லாமல் அழிந்து போவார்களே என எண்ணி வருந்துகிற ஒரு சூழல். சரியா? ஏன்னா இவனை எதிர்த்தவன் எத்தனை இது இது நாள் வரைக்கும் பிழைத்ததே கிடையாது, இப்படி பகை மன்னர்கள் வந்து அலட்சியம் காட்டுறானேன்னு சொல்லி வஞ்சி அரசரின் புகழ்பாடி பகைவர் அழிவிற்கு வருந்துகிற ஒரு சூழல் தான் கொற்ற வல்லை அப்படின்னு சொல்றோம்.
ஆமா.
பேராண்மை, பேராண் அப்படின்னு சொன்னாலே பேராண்மை தான். ஆண்மைங்கிறது வேற, ஒரு ஆண்மகனுக்கு இருக்கக்கூடியது பெருமையும் வீரமும் ஆடுவும் என அப்படின்னு சொல்லி கூட தொல்காப்பியம் சொல்லும். இங்க பேராண்மை அப்படின்னு சொல்றத பேராண்மை அப்படின்னு சொன்னா பேராண்மையுடைய மறவருடைய புகழை பாராட்டுதல். மறவர்னா அவருடைய குடிகள் வந்து பெருங்குடிகளாக இருந்திருக்கும். போரில் ஈடுபட்டு ஈடுபட்டு அவருடைய வலிமை முழுவதும் ஒரு வேறு ஒரு நிலையில இருக்கும். அதனால அவருடைய பேராண்மையை பற்றி கூறக்கூடியது, மறவருடைய பேராண்மையை பற்றி கூறக்கூடியது பேராண் வஞ்சி. மறவருடைய மாண்பு, மாண்பு நிலை, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்றது மாராய வஞ்சி. நெடுமொழி கூறல், நெடுமொழி வஞ்சிங்கிறது அவருடைய மறவன் தன் மரப்பெருமையை தானே கூறுதல். ஒருத்தன் வந்து ஒரு போர்ல ஈடுபடுறான்னா ஈடுபடுற முறை இருக்கும். ஏன்னா நீங்க வந்து சங்க இலக்கியங்கள்ல பார்க்கலாம், மன்னர்கள் வந்து வெற்றி பெற்று மறவர்கள்லாம் வர்ற ஸ்டேஜ்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறவர்கள் வரும் பொழுது கள் கொடுப்பாங்க, கல்லுண்டு மகிழ்தல்னு ஒரு காட்சியை காட்டுவாங்க. அப்ப பாணர்கள்லாம் அருகில் இருந்து பாடல் பாடுவாங்க, அமைச்சர்கள்லாம் அருகில் இருப்பாங்க. இருந்து இந்த மறவன் இப்படிப்பட்ட மறவன், இவனுடைய தந்தை இப்படிப்பட்டவர், இவனுடைய தா தாய் இப்படிப்பட்ட மர மரத்தியாக இருந்தவர்கள், ஸோ அவர்களுக்கு க கல்லை கூடுதலாக கொடு, பொன் பொருளை கூடுதலாக கொடு அப்படின்னு சொல்லிக்கூடிய சூழல்லாம் இருக்கும். ஸோ நெடுமொழி கூறுதல், அப்ப மறவன் தன்னுடைய மரப்பெருமையை தானே கூறக்கூடிய இங்க சூழல். அடுத்தது வந்து முதுமொழி காஞ்சி, இதுக்குள்ளதான் தன்னுடைய முதுகுடியினுடைய பெருமையை சொல்லுது. மறவர் குடியிலேயே எங்களுடைய குடி எப்படிப்பட்ட குடி அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடி தலைவர்கள், குடி தலைவர்கள் ஏற்கனவே மர நிலையில இருக்கக்கூடிய குடி தலைவர்களுடைய புகழ்ந்து பேசுதல். உளவுல வஞ்சி அப்படின்னு சொல்றோம். உளவுல வஞ்சினா பகைவர் நாட்டை கொளுத்துதல். இந்த உளம், இந்த உளவு குளம், குளம்னா நிலம், சரிங்களா? அந்த நிலத்தை எல்லாம் என்ன பண்ணுவோம், பகைவர் நாட்டையே கொளுத்துகிற ஒரு சூழல் நடக்காதான் உளவுல வஞ்சி அப்படின்னு சொல்றோம். மலகுல வஞ்சி அப்படின்னு சொன்னா அவருடைய செல்வத்தை கொள்ளையடித்தல். செல்வத்துல ஈவிரக்கம் இல்லாம செல்வத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிற சூழல் இருக்கும். அடுத்தது கொண்டு வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, கொடை. யாரெல்லாம் வந்து மன்னரோடு உறுதுணையாக இருந்தார்களோ, யாரெல்லாம் அவரை புகழ்ந்து பாடினார்களோ அவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, புலவருக்கு இன்ன பிறருக்கு பரிசு தருதல். அதுதான் கொடை வஞ்சி. குறுவஞ்சி அப்படின்னா குறுகிய தன்மைன்னு காட்டுறான். பட் என்னது, எதிரிகள் திரை கொடுத்தல். முடியாது, அவன் என்ன பண்றான், அவன் கட்டுப்பட்டு பகைவர்கள் என்ன பண்றான், திரையை கொண்டாந்து அள்ளி கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். அதுதான் குறுவஞ்சி அப்படின்னு சொல்றோம். ஒரு தனி நிலை அப்படின்னு சொன்னா தான் ஒருவனாக நின்று படையை எதிர்த்து நிற்றல், அதான் ஒரு தனி நிலை அப்படின்னு சொல்றோம். இந்த நிலை தும்பையிலே வரும். தும்பையில போர்ல தலைவன் இறந்ததுக்கு பிறகு ஒருவனாக தனியாக தனி ஒருவனாக நின்று போர் புரியக்கூடிய சூழல் தும்பையில வரும். அதே மாதிரி இங்கே ஒரு தனி நிலையில ஒருவன் தனியாக நின்று எதிர்த்து நிற்கக்கூடிய சூழல் ஒரு தனி நிலை. தளிஞ்சி அப்படிங்கிறது அஞ்சியவரை கொல்லாமல் விடுதல். தளிஞ்சிங்கிறதுக்கு ரெண்டு கான்செப்ட் வரும். சில இடங்கள்ல எப்படி வரும்னா, தளிஞ்சினா தழுவி கொள்ளுதல். தலைவன் இறந்து போனதுக்கு பிறகு தலைவி என்ன பண்ணுவா, போய் அவனை கட்டி அணைத்து தழுவி கொள்கிற சூழல் தளிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்குள்ள வஞ்சியை பொறுத்தளவு தளிஞ்சி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் புறப்பொருள் பமலை கொடுக்குதுன்னா, அஞ்சியவரை கொல்லாமல் விடுதல். ஓடுறான் புறமுதுகிட்ட அவனை கொல்றதா தப்பான விஷயம், ஓடுறவனை விட்டுறணும் அப்படின்னு சொல்றதா இங்க தளிஞ்சி, தப்பிச்சு செல்கிறவனை விட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து பாசறை அமைத்தல். எப்பொழுதுமே பாசறை வந்து போர்க்காலங்களில் ஈடுபடுறது உண்டு. இங்க வந்து எப்படின்னா போர் அவன் வந்து ப-, பணிந்ததுக்கு பிறகும், பகைவர் பணிந்த பின்னும் என்ன பண்றான், பாசறையில் தங்கி இருப்பாங்க. ஏன்னா கோபம் வந்து அவனால வந்து கட்டுப்படுத்த முடியாம இருக்கும். நம்ம நமக்கு கட்டுப்பட்டு போனதுக்கு பிறகு பாசறையில் தங்கியிருந்து பெருவஞ்சி மறுபடியும் கோவப்பட்டு என்ன பண்ணுவாங்க, நாட்டை மறுபடியும் போய் கொளுத்துவாங்க. என்ன காரணம்னா தன்னை மதிக்கவில்லையே அவன், அவன் நம்ம விட்டுட்டு எங்கடா போறது, இருக்கிற மிச்ச சொத்தையும் அழிடா அப்படின்னு சொல்லி அதுதான் பெருவஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பெருஞ்சோற்று நிலை அப்படின்னா மறவர்கள் இன்ன பிறர் அத்தனை பேருக்கு என்ன பண்ணுவாங்க, பெருஞ்சோறிடல்ங்கிறது ஒண்ணு நடக்கும். ஸோ மறவருக்கு உணவிடுதல் அப்படிங்கிற விஷயம் பெருஞ்சோற்று நிலை அப்படிங்கிறது உணவுகளை கொடுக்கக்கூடிய விஷயம். அடுத்தது நல்லிசை வஞ்சி. நல்லிசை நல்லிசை இசைத்து வேந்தனுடைய வெற்றி புகழை பாடுகிற ஒரு மரபாக கிட்டத்தட்ட இருபது துறைகள் இருக்குது. வட்கார்மேல் வஞ்சி படலத்தோடு சேர்த்து எத்தனை வரும், இருபத்தி ஒன்னாக காட்டப்படும். சரியா? வஞ்சி பூவை சூடி செல்வார்கள் என்பது அதனுடைய அடிப்படை மரபாக இருக்குது. அப்ப வஞ்சி பூவை சூடி சென்று தன்னை மதிக்காத வேந்தனை அஞ்சுகிற அளவிற்கு அடித்து வீழ்த்தி ஒரு வெற்றியை நிலைநாட்டுகிற ஒரு காட்சி எதில் வச்சிருக்கிறாங்க, வஞ்சி திணையில் வைத்திருக்கிறார்கள். இதுதான் இதுல இருக்கக்கூடிய வஞ்சியினுடைய அடிப்படை கருத்து.